காதல் வந்த பின்பு உன்னால் என் கடலலை உறங்கவே இல்லை. உன்னால் என் நிலவுக்கு உடல் நலமில்லை. கடல் துயில் கொள்வதும் நிலா குணம் கொள்வதும் நான் உயிர் வாழ்வதும் உன் சொல்லில் உள்ளதடி. உன் இரக்கம்தான் என் உயிரை கொல்லுதடி கொல்லுதடி.
நான் எப்பதான்டா உன் ஆள் வருவான்? ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்டா.
டேய் மச்சான் பொறுடா, வருவா.
இதை தான்டா அரை மணி நேரமா சொல்லிட்டு இருக்க, இன்னும் வரலடா.
ஆமாண்டா மச்சான், மாறன் எங்கடா காணோம்?
அவன் கிளம்பும் போதே சொன்னான், இவனே அங்கே போய் வேடிக்கை தான் பார்க்க போறான், நீ எதுக்குடா மச்சான் கூட போறேன்னு கேட்டான்.
அப்படியாடா சொன்னான் அவன்?
டேய் மச்சான், நான்லாம் போய் சொல்லுவேனடா.
நீ சொல்லுவடா, எனக்கு நல்லா தெரியும். டேய் மச்சான் வந்துட்டாடா.
ம் சரி சரி, கண்டினியூ பண்ணு.
டேய் மச்சான் போகிறாங்கடா, போய் பேசுடா. இல்லடா மச்சான் பயமா இருக்குடா, நான்லாம் போல. அப்புறம் எதுக்குடா மச்சான் என்ன கூட்டிட்டு வந்த? டேய் மச்சான் பார்த்துட்டு இருக்கியா? எவ்வளோ மணி நேரம் வேணாலும் பார்த்துட்டே இருக்கேன்டா. ஆனால் பேச மட்டும் சொல்லாதடா, பயமா இருக்கு. டேய் மச்சான் போயிட்டடா, வாடா போகலாம். போய் தொலை வரேன்.
ஹே பாரதி, ரொம்ப நேரம் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கியாடி? இல்லை இல்லை, இப்போ தான் வந்தேன். ஓ சரி சரி, வா சாமி கும்பிட போகலாம்.
டேய் மச்சான் அந்த பொண்ணு யாரு?
ம் சரி ஓகேவா. ம் போகலாம் போகலாம்.
எதுக்குடா மச்சான் கேட்குற? சும்மா தான்டா சொல்கிறான். நீ ஒன்றும் சும்மா கேட்குற மாதிரி தெரியலையே. ஏய் சொல்கிறா யாருன்னு? என் ஆளோட ஃப்ரெண்டுடா. அவங்களும் நம்ம காலேஜில் தானே படிக்கிறாங்க. ஏய் நான் ஒரு நாள் கூட பார்த்ததே இல்லைடா. சார் காலேஜுக்கு வந்தால் தானே பார்க்க முடியும். உனக்கு தான் ஊர் சுற்றவே டைம் கரெக்டாக இருக்கே. டேய் மச்சான் நம்ம காலேஜா? நேம் என்னடா? அதெல்லாம் சொல்ல முடியாது. டேய் மச்சான் உனக்காக வந்திருக்கலடா, சொல்லுடா. ம் சரி சரி. அவங்க பேர் பாரதி, நம்ம கிளாஸ் தான். நம்மளுடைய கிளாஸாடா? ம் ஆமாடா. நான் ஒரு நாள் கூட பார்த்ததே இல்லைடா. நீ கிளாஸ்க்கு வந்தால் தானே பார்க்க முடியும். நீ தான் எனி டைம் கிரவுண்ட்லேயே இருக்கியே. ம் சரி சரி. டேய் மச்சான் என்னை விட்டுட்டு போயிட்டடா. டேய் வாடா. நீலா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்கிட்ட என்ன பேசணும்?
ப்ளீஸ்ங்க ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும்.
ஆ ஓகே வரேன்.
ம் அந்த சைட் போய் பேசலாம் வாங்க.
இதுவரை பார்த்த பெண்ணில் உனை போல என யாருமே
டேய் சிவா, ஏதாவது பேசு.
அழகாலே கொன்று
ஹாய் பாரதி.
ம் சொல்லுங்க.
தின்று உயிர் மீட்டு தரவில்லையே.
என்னத்த சொல்ல,
ஆமாம், நிலா இங்கே இருந்தாலும் எங்கே போனா?
ஓ இதுவரை.
நிர்மல் கூட பேச போயிருக்காங்க.
ஓ அப்படியா, சரி வாங்க அந்த சைட் போகலாம்.
ம் ஓகே போகலாங்க.
என்ன சொல்லணும் சொல்லுங்க சீக்கிரம்.
ம் சொல்கிறேங்க.
என்னங்க எதுவுமே பேசவே மாட்டேங்கிறீங்க, சைலண்டாகவே இருக்கீங்க.
என்ன பேசணும்?
உனக்கு தேவையா? உன் வேலையை பார்த்துட்டு இருக்கலாம் தானே. நீங்கள் என்னை கிளாஸில் பார்த்துருக்கீங்களா?
ம் பார்த்துருக்கேன். அதனால தான் இந்த சைட் போய் உட்காரலான்னு சொன்னேன். ஏன் நீங்கள் என்ன பார்த்தது இல்லையா?
இல்லைங்க, இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், அதான் கேட்டேன்.
ம் சரிங்க. அவங்க வரத்துக்கு லேட் ஆகுமா?
தெரியல. எனக்கு உங்களை ஃபஸ்ட் நாள்லேருந்தே ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் உங்களை லவ் பண்ணுறேன். அதை சொல்கிறதுக்காக தாங்க கூப்பிட்டேன். நான் உங்களை கம்பல்லாம் பண்ண மாட்டேன். பிடிச்சிருக்கா இல்லையான்னு மட்டும் சொல்லுங்கள்.
என்ன நீங்கள் திடீர்னு இப்பெல்லாம் சொல்கிறீங்க? நீங்கள் எங்களுடைய கிளாஸ்மேட் அவ்வளோதான், வேறெல்லாம் எதுவுமே இல்லை.
ம் சரி ஓகேங்க. உங்களுக்கு பிடிக்கலனா விட்டுருங்க. எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு சொன்னேன், அவ்வளோதான்.
ம் சரி ஓகேங்க, நான் கிளம்பிட்டா.
ம் ஓகேங்க, போங்க.
இங்கே ஒருத்தன் நின்றுட்டு இருக்கான், என்ன பார்க்கலான்னு பாரு. அவன் ஃப்ரெண்டு வருவாளானே பார்த்துட்டு இருக்கான்.
ஏய் பாரதி வா போகலாம். ம் பேசிட்டியா? ம் அதெல்லாம் பேசிட்டா வா போகலாம். ம் சரி ஓகேடி போகலாம். ம் ம் சரி பார்க்கலாம், பாய்.
ம் பாய்ங்க.
என்ன யோசிச்சுட்டு இருக்க அஸ்வின்? என்ன திங்க் பண்ணிட்டு இருக்க?
பாரதி பற்றி தான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
உனக்கு சிவானா மேலே ஏதாவது கோவமா?
ஏய் அப்படிலாம் எதுவும் இல்லை. எதனால இதெல்லாம் சொல்லாமல் இருக்காங்கன்னு புரியல. ரெண்டு பேர்த்துக்குமே நீ டைவர்ஸும் ஆகலை. அத்தை வேற கல்யாணத்தை பற்றியே யோசிச்சுட்டே இருக்காங்க. அதான் என்ன பண்ணுறது, எப்படி அவங்க கிட்ட சொல்கிறது, ஒன்றுமே புரியல கீர்த்தி. அத்தையும் பாவம்ல.
ம் ராதாமா கிட்ட பொறுமையாக சொன்னால் அதெல்லாம் புரிஞ்சுப்பாங்க. இப்போ அதெல்லாம் ஒரு மேட்ரே இல்லை, அதெல்லாம் நான் பார்த்துப்பேன். அவங்க ரெண்டு பேத்துக்கும் ஃபஸ்ட்டு என்ன பிரச்சனைன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது?
ம் அதான் எனக்கும் தெரியலையே.
கேட்டாலும் சொல்ல மாட்டா, அதான் கேட்காமையே விட்டுட்டேன்.
ம் தெரியும் தெரியும், சொல்ல மாட்டானு.
சிவானா கிட்ட கேட்கலாமா வேண்டாமான்னு தான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
சிவா கிட்டேயா? இல்லை கீர்த்தி, வேண்டாம் வேண்டாம். அவன் எமோஷ்னல் ஆகுற மாதிரி எதுவும் கேட்க வேண்டாம்.
அப்புறம் எப்படி தான் தெரிஞ்சுக்கிறது?
அதான் மாறனுக்கு தெரியும்னு சொன்னாங்கல்ல, அவங்க கிட்டே கேட்டுக்கலாம் விடு.
மாறன் அண்ணா கிட்டயா?
ம் ஆமாம், ஃபஸ்ட்டு என்னன்னு தெரிஞ்சுக்கலாம், அதுக்கப்புறம் முடிவு பண்ணிக்கலாம்.
ம் சரி ஓகே. பாரதி இதெல்லாம் சொல்லாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பாள்.
ம் ஆமாம், என்கிட்ட கூட அவளுக்கு ஷேர் பண்ணணும்னு தோணல.
ஏய் லூஸ் மாதிரி பேசாத. நான் ஒன்று சொல்லட்டா?
ம் சொல்லு.
நமக்கு பிடிச்சவங்க என்ன தான் தப்பு பண்ணியிருந்தாலுமே சரி, எவ்வளோ வேணாலும் நாம் திட்டலாம், ஆனால் அடுத்தவங்க திட்ட விடக்கூடாதுன்னு நினைப்போம்ல, அது மாதிரி அவள் யோசிச்சிருக்கலாம் தானே.
ம் கரெக்டு தான். உன்ன மாதிரியா?
புரியல.
இல்லை, என்ன தப்பு நடந்துச்சுன்னு ஃபுல்லாக சொல்லாமல் என்ன கொஞ்சம் காப்பாற்றி காப்பாற்றி விட்டீங்களே, அதான் சொன்னேன். என் பேர் எங்கேயுமே டேமேஜ் ஆகாமல் பார்த்துக்கிட்டு இல்லை, அதை சொன்னேன்.
ஏய் என்ன?
ஒன்றும் இல்லை.
சரி ஏன் சாப்பிடல?
பசிக்கல.
ஏன் என்னை பார்த்தே பதில் சொல்ல மாட்டேங்கிற? என்னாச்சு உனக்கு இப்போ?
எனக்கெல்லாம் ஒன்றும் ஆகலை, எனக்கு ஒரு மாதிரி இருக்குது.
சரி ஓகே, நான் ரூமுக்கு போகிறேன்.
என்ன தூக்கம் வருதா?
இல்லை தூக்கம்லாம் வரல.
அப்புறம் ஏன் ரூமுக்கு போகிறேன்னு சொல்கிற?
நீ அப்செட்டாக இருக்குன்னு உன்னை பார்த்தாவே தெரியுது. நான் ஏதாவது சொல்லி மனசு கஷ்டப்பட்டுருச்சுன்னா அதான் ரூமுக்கு போகிறேன்னு சொன்னேன். வேறெல்லாம் ஒன்றும் இல்லை.
அப்செட்டாக தான் இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல. நீ இப்படியே இரு, எனக்கு நீ என் பக்கத்துலேயே இருக்கணும். இப்படியே இரு. நான் ஏன் உன் ஃபேஸ் பார்க்கலன்னா நீ சோகமாக இருக்க. நீ சோகமாக இருக்கிறத பார்த்தாவே எனக்கு ஆட்டோமேட்டிக்காக அழுக வர ஆரம்பிச்சிடும். அதனால தான் ஃபேஸ் பார்க்கல. நீ ஏன் இவ்வளோ சோகமாக இருக்குன்னு என்னால் புரிஞ்சுக்க முடியுது. அதனால தான் நான் எதுவுமே சொல்லாமல் அங்கே பார்த்து பேசிகிட்டு இருக்கேன். உன் மேலே கோவம்லாம் இல்லை.
அஸ்வின்.
ம் சொல்லு.
நான் உன்னை விட்டுட்டு போயிட்டேன்ல, அப்போது நீ ரொம்ப ஃபீல் பண்ணியிருப்ப தானே?
ஏன் நான் மட்டும்தான் ஃபீல் பண்ணனா? நீ சந்தோஷமாக இருந்தியா?
இல்லை, எனக்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க.
யாரு உனக்கு?
அதான் பாரதி, அர்ஜுன், மாறன் எல்லோரும் இருந்தாங்கல்ல.
ஐயோ கீர்த்தி, நல்லா யோசிச்சு பாரு. அவங்க உனக்கு ஃப்ரெண்டா இல்லை எனக்கு ஃப்ரெண்டான்னு?
ஓ ஆமாம்ல, உனக்கு தானே ஃப்ரெண்டு. ம் மறந்துட்டேன்.
எனக்கு உன்னை பற்றி நல்லாவே தெரியும். ஏன்னா நீ என்னோட கீர்த்தி.
நான் ஒரு வேளை மாப்பிள்ளை ஃபோட்டோவை பார்த்து உன்னை வேண்டான்னு சொல்லியிருந்தா என்ன பண்ணியிருப்ப?
அதுக்கான ஆன்சர் எனக்கு தெரியல. பட் இருந்தாலும் உன்னை தான் கல்யாணம் பண்ணிப்பேன். உங்கள் அப்பா இவர் தான் மாப்பிள்ளை பார்த்துக்கோமா அப்படின்னு கொண்டு வந்து கொடுக்குறாரு. நீ என் ஃபோட்டோவை பார்த்து வேண்டான்னு சொல்லுவியா, ஷாக் ஆகுவியா?
உண்மையை சொன்னால் நோ சொல்லியிருக்க மாட்டேன் தான்.
உண்மையாவா சொல்கிற?
கடல் கொண்ட நதியோ முகம் தன்னை இழக்கும்.
ஆமாம், உண்மையை தான் சொல்கிறேன், நோ சொல்லியிருக்க மாட்டேன்.
நான் உன்னில் கலந்தாள் புதுமுகம் கிடைக்கும். நட்சத்திர.